இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை சம்பந்தமாக சென்னையில் இருக்கின்ற நீதிமன்றத்தை மருத்துவர் ஐயா நாடியிருக்கிறார். ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கின் சாராம்சம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை சின்னம், கொடி அனைத்தும் மருத்துவர் ஐயாவிற்கு மட்டுமே உரிமை இருக்கிறது. அவரை நிறுவனராக, தலைவராக கொண்டிருக்கின்ற கட்சிக்கு மட்டுமே அந்த உரிமை இருக்கிறது. அன்புமணிக்கு அந்த உரிமை இல்லை. அன்புமணி கட்சியையும் அதன் சின்னத்தையும் பயன்படுத்தக்கூடாது என்றுதான் வழக்கு தொடுத்திருக்கிறாரே தவிர வேறு எந்த விதத்திலும் அவர் வழக்கு தொடுக்கவில்லை. ஆனால் அதை பற்றி திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரம் செய்கின்ற பனையூர் பங்களா கட்சியின் ஊடக பேரவையை சார்ந்த அருள் ரத்னம் மருத்துவர் ஐயாவை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். எந்த மருத்துவர் ஐயாவை பார்த்து கேள்வி எழுப்புகிறார்? சிதம்பரத்தில் கொடூரமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று மஞ்சை பையோடு மருத்துவர் ஐயாவை தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்து அடைக்கலம் கேட்டு அதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்ட அருள் ரத்னம் இன்றைக்கு மருத்துவர் ஐயாவிற்கு அறிவுரை சொல்கின்ற அளவிற்கு ஆளாகிவிட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கிணற்று தவளை அருள் ரத்தனம் தன்னை சிங்கம் என நினைத்து கர்ஜித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கிணற்று தவளை அருள் ரத்தனம் பூனையை போல் இருந்து கொண்டு தன்னை புலியாக நினைத்து இன்றைக்கு திட்டமிட்டு மருத்துவர் ஐயாவின் மீது அவதூறை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த அருள் ரத்தனம் சொன்னது என்னவென்று கேட்டால், டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 47 நாட்களுக்கு பிறகு எதற்கு நீதிமன்றம் போனீர்கள்? இந்த வழக்கு முடிவதற்கு 7-8 ஆண்டுகள் அல்லது 10 ஆண்டுகள் கூட ஆகலாம். அதுவரை நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதுவரை நாங்கள் என்ன செய்வோம் என்பதை பற்றி அருள் ரத்தனம் கவலைப்பட வேண்டாம். ஆடு நனைகிறது என்று அருள் ரத்தனம் போன்ற ஓநாய்கள் ஊளையிட வேண்டாம். 7-8 ஆண்டுகள் என்ன, 70 ஆண்டுகள் ஆனாலும் பரவாயில்லை, என்ன நடக்கும் என்பதை நாங்கள் ஒரு கை பார்த்துக் கொள்கிறோம். அதற்காக ஏன் இந்த அருள் ரத்தனம் இப்பொழுதே ஒப்பாரி வைக்கிறார்? 47 நாட்களில் நீதிமன்றம் போக வேண்டுமா, 57 நாட்களில் போக வேண்டுமா என்பதை பற்றி மருத்துவர் ஐயா முடிவு செய்வார். அதை பற்றி முடிவு செய்கின்ற அதிகாரமும் யோக்கியதையும் அருள் ரத்தனத்திற்கு இல்லை. இவர்களுக்கெல்லாம் இருக்கின்ற ஒரே பிரச்சனை என்னவென்று கேட்டால், மருத்துவர் ஐயா அவர்கள் அமைதியாக இருந்து கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்து கொள்ளலாம்.
இன்றைக்கு மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தன்னிடம்தான் உள்ளது என்று நிரூபிப்பதற்காக அனைத்து நடவடிக்கையிலும் இறங்கியது அருள் ரத்னம் போன்றவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. காரணம், அருள் ரத்னம் போன்றவருடைய வாழ்விற்கு, வசந்தத்திற்கு, வம்சத்திற்கு, அவருடைய செல்வ செழிப்பிற்கு பங்கம் வந்துவிட்டது என்கின்ற காரணத்தால் இன்றைக்கு மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரத்தை கடந்த 6 மாத காலமாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயாவிற்கு மாம்பழம் சின்னம் இல்லை என்றாலும் தனித்து வேறொரு சின்னத்தில் போட்டியிட தயாராக இருக்கிறார். ஆனால் மாம்பழம் சின்னம் இல்லை என்றால் அன்புமணி தரப்பினுடைய கூட்டம் ஆடி போய்விடும். அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் மாம்பழம் தான் பாமக என்று அவர்கள் தான் இன்று வரை பிரச்சாரம் செய்து கொண்டு மாம்பழம் எங்களிடம் இருக்கிறது, கொய்யாப்பழம் எங்களிடம் இருக்கிறது, பனம்பழம் எங்களிடம் இருக்கிறது என்று இல்லாத கதைகள் எல்லாம் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டே இருந்தார்கள். தொடர்ந்து பொய்யையே கூறிக்கொண்டிருந்தார்கள். அந்த பொய்யை மீண்டும் மெய்யாக்க வேண்டும் என்பதற்காக 7 வருடங்களாகும், 8 வருடங்களாகும் என்ன எங்களுக்கு என்ன பூச்சாண்டி காட்டுகிறார்களா? 70 வருடங்கள் ஆனாலும் கவலை இல்லை, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது நாங்கள். ஆடு நனைகிறது என்று இந்த ஓநாய்கள் ஏன் ஊளையிட வேண்டும்? எத்தனை வருடங்கள் ஆக போகிறது என்பதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஏனென்றால் கவலைப்பட வேண்டிய இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் இல்லை என்று சொன்னால் அவர்களை மக்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விடுவார்கள். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடையது என்றுதான் பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். தேர்தல் கமிஷன் எங்களை அங்கீகரித்து விட்டது என்றுதான் இன்று வரை பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்திய நாட்டின் தேர்தல் ஆணையம் எப்படி இருக்கிறது என்று இன்றைக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் அதை பற்றி பல விளக்கங்களை கொடுத்து விட்டார்கள். மாம்பழம் இல்லை என்றால் அவருடைய பாடு திண்டாட்டமாகிவிடும். ஆகவே மருத்துவர் ஐயா நீதிமன்றத்திற்கு போனது அவர்களுக்கு எரிச்சலை ஊட்டுகிறது. மருத்துவர் ஐயா நீதிமன்றத்திற்கு போனதால் அவருடைய வேஷம் கலைந்து விடும் என்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வேஷம் கலைந்து விட்டால் அரசியலில் அவர்கள் அவருடைய பிழைப்பு வாதத்தை நடத்த முடியாது. அருள் ரத்னம் போன்றவர்கள் அரசியல் பிழைப்புவாதிகள், சுயநலவாதிகள். இவர்களுடைய சுயநலத்திற்கு பங்கம் வந்துவிடும். ஆகவேதான் இப்பொழுது திட்டமிட்டு மருத்துவர் ஐயா போட்ட வழக்கை கூட திரித்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்னிடம் கொடுங்கள், மாம்பழத்தை என்னிடம் கொடுங்கள் என்று நீதிமன்றத்திலே வழக்கு போடவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்னிடம்தான் இருக்கிறது, சின்ன மாம்பழம் என்னிடம்தான் இருக்கிறது, அதற்கு வேறு யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்றுதான் வழக்கு போட்டிருக்கிறார். ஆனால் அந்த வழக்கை பற்றிய தவறான செய்திகளை, பொய்யான செய்திகளை மக்கள் மத்தியிலே பேசி மீண்டும் இந்த அருள் ரத்னம் குரூப் அம்பலப்பட்டு இருக்கிறது.
இவர்கள் ஒட்டுமொத்தமாக அன்புமணியை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தாமல் ஓயமாட்டார்கள் என்றே நினைக்கிறேன். இவர்களை நம்பி நம்பி அன்புமணி தன்னுடைய செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்குள்ளாகவே அன்புமணியின் செல்வாக்கை முற்றிலுமாக இந்த அருள் ரத்னம், வக்கீல் பாலு போன்றவர்கள் ஒழித்து கட்டி விடுவார்கள். அதற்காகத்தான் திட்டமிட்டு அன்புமணியை பொய்யை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அத்தனை பொய்யையும் அன்புமணியிடம் சொல்லி, அத்தனை ஏமாற்று வித்தையும் அன்புமணியிடம் காட்டி இங்கே மருத்துவர் ஐயாவை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் கருணாநிதியால் ஏமாற்ற முடியாத மருத்துவர் ஐயா, ஜெயலலிதாவால் ஏமாற்ற முடியாத மருத்துவர் ஐயா, பிரதமர் மன்மோகன் சிங், நரசிம்மராவ் இவர்கள் இருந்த கூட்டத்திலேயே ஏமாற்ற முடியாத மருத்துவர் ஐயாவை இந்த நாட்டில் யாராலும் எந்த காலத்திலும் ஏமாற்ற முடியாது. இருந்தும் அதை பற்றி தெரிந்தும் கூட இந்த அருள் ரத்னம் போன்றவர்கள் திட்டமிட்டு இன்றைக்கு நீதிமன்றத்திலே மருத்துவர் ஐயா தொடுத்த வழக்கை கூட வேறு மாதிரியான பொய்யான பிரச்சாரத்தை செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எப்படிப்பட்ட மோசமான பேர்வழிகள், இவர்கள் எப்படிப்பட்ட கடைந்தெடுத்த சுயநலவாதிகள், இவர்கள் அரசியலின் அப்பழுக்கற்ற பிழைப்புவாதிகள் என்பதற்கு இன்றைக்கு அருள் ரத்னம் முகநூலில் போட்டிருந்த அந்த பதிவே சாட்சியம் கூறுகிறது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.